கண்ணு வாங்க.
என்னங்க?
நீண்ட நேரமாக இந்த பொத்தாமர குளத்தை நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாய்.
ஆஹா.
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தான் சுகந்தி.
எக்ஸலண்ட், அருமையான பெயர் சுகந்தி. பியூட்டிஃபுல். சுக பிளஸ் இந்தி சுகந்தி, அழகான பையன் சுகந்தி. தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஆனால் உனக்கு ஐயா போதிருத்தீங்க. நீங்கள் யார்? நீங்களே ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு.
நீயா
ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஈடு வைத்தால் கூட எட்டாதீங்க.
நீயா குப்பை மேடு?
ஆமாம்,
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்க புதுமலர் சொன்னாங்க காட்சியளிக்கிறாயே சுகந்தி. உன்னை கூற விரும்பட்டுமா?
சொல்லுங்க.
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆனால் இப்படி பேரடுக்கு படுத்த பெண்ணை இதுவரை நான்
என்னங்க, நாங்களும் உலகத்துல எத்தனையோ ஆம்பளை பார்த்திருக்கேன், உன்னை மாதிரி காட்டு பண்ணி இப்பதாங்க பாக்குறேன்.
ஏய், நானா காட்டு பண்ணி? ஆஹா, என்ன அழகா இருக்கிறாயே சுகந்தி. கட்டான உட கட்டி அணைக்க வேண்டிய இளமை பருவம், இளமை பருவம்.
ஆஹா,
ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு! உன் இடை அழகு, நடை அழகு, முகம் அழகு, இத்தனை அழகு பார்க்கும் பொழுது இந்த இடத்தை விட்டு பிரிவதற்கே மனமே புள்ளிமானே. வா, இந்த நேரத்தில் கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்தால் எப்படி இருக்கும்?
கொடுக்கலாமே மொத்தம்.
வா கண்ணே. ஆஹா ஆஹா ஆஹா, என்ன அழகு! இந்த முகத்தை பார்த்தா எப்படி காட்சி அளிக்குது சுகந்தி.
எப்படி? ஆ, ஐயோ, ஆ, அம்மம்மா, ஐயோ, அடுப்பு
காதல் கொண்ட நான் நடி கட்டி முத்தம் தாயடி காமன் கலை வாட்டு தட்டி கட்டி வாயண்டி.
ஆ ஓ
காதல் கொண்டே நான் நடி காமன் கலை வாட்டு தட்டி
ஆனா
கட்டிலுக்கு வாயண்டி. ஆ
பாயோ
ஓ
அண்ணன் பிள்ளை சடையோ அழகு தோணுது உனக்கு.
நானா? அட பாவி.
அங்க அழகு அழகு முகம் அழகு. அண்ணன் நடையோ பிள்ளை சடையோ அழகு தோணுது உனக்கு.
ஆஹா,
அங்க அழகு அழகு முகம் அழக வைக்குது எதையோ. அள்ளி உன்னையான திடுவேன் ஆசை தீர நான்,
நானா? அட பாவி,
அள்ளி உனையான தேடிவேன் ஆசை தீர நானே,
அள்ளி உன்னையான திடுவேன் ஆசை தீர நான்.
அட பாவி.
அந்த
அந்தரத்தில் சாதிப்பேன் அழகு சிலை மானே.
ஏய் வளர
காதல் கொண்டே நான் அடி கட்டி மொத்த தாயண்டி, கமன் கனை வாட்டுதடி கட்டிலுக்கு வாயண்டி.
வண்ண நிலவே மகனதிய வச்சு கொடிகள் நீய கொஞ்ச கிளிய கோவையில் வைத்த குச்சியாளுக்கு இது உடைய.
ஐயோ பையா.
வண்ண நிலவே மகனதிய வச்சு கொடிகள் நீய கொஞ்ச கிளிய கோவையில் வைத்த குச்சியாளுக்கு இது உடைய. முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே,
முத்தா சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
முத்த சத்தம் கேட்டிடவே நித்தம் துடித்தேன் நானே.
சத்தமின்றி நீயும் வந்தால் பித்தம் தீருமானே. அதால் கொண்டே நான் அடி கட்டி முத்த தாயாண்டி கமன் கடை வாட்டுதாடி.
ஆஹா ஐயோ அம்மா ஐயோ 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 ஐயோ
வா கண்ணு, வா கண்ணு,
ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கின்னு சிக்கிற மாதிரி சிக்கிறாய் அம்மா. ஐயோ என்ன என்ன கேஜி ஆக்குவானோ அம்மா.
ஏ வாடி,
பசங்க கல்லால் அடிச்சாதான் விடுவான் பழுக்கு.
முகத்தை மூடு. வா கண்ணு. ஏ சுகந்தி, ஏன்டி இந்த குழுவில் என்ன ஓட வைக்கிற? வாடி. ஆமா, ஏன் என்னை பார்த்து பயந்து ஓடுகிறாய்?
ஆ பயமாக்குது மாமா மீசையை பார்த்தா
ஆமா, ஏன் முகத்தை மறைத்திருக்கிறாய்?
வெக்கம்.
வெட்கத்தை விட்டு விடு, என்னை பிடித்து விடு, வெட்கமெல்லாம் பறந்து ஓடிவிடும்.
ஐயோ அம்மா, ஐயோ மூத்திரம் வர மாதிரி இருக்குது.
ஆமா பார்த்தாயா சுகந்தி, இந்த பொத்தாமர குளத்தை நான் நீண்ட நேரமாக தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்திருக்கிறேன்.
கடு
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து என் தாகத்தையே தீர்த்து விட்டாயே. நீயே வரவில்லை என்றால் சிறிது நேரத்துக்குள்ள என் உயிரே பிரிந்திருக்க. ஓடி
ஐயோ பரோட்டாவுக்கு மாவு பேசுறாண்டி அம்மா. என்னை உயிரை வைப்பானோ இந்த குளிர்ல என்ன கெதி ஆக்குவானோ அம்மா.
என்ன, வா, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமா?
ஐயோ ஆ
திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில் பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்க வேண்டும்.
ஒன்று போறதுக்கு வழி கிடையாது.
அந்த பத்து பிள்ளைகளும் உன் முகம் போல் தான் இருக்க வேண்டும்.
உன் கீழே போச்சு மாமா. நாம் வாழ்க்கையில் வாழ முடியாது.
ஏன் கண்ணு சந்தோஷமா இருக்கலாமே?
திருமணம் செய்து கொண்டு நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
ஏய், ஏன் சண்டை போடணும்?
மாமா நீ எதிர்பார்ப்பது என்னிடத்தில் இல்லை.
ம், ஏய், இருக்கிறதே இருக்கிறதே, ஏன் இல்லை என்று சொல்கிறாய்?
பையா என்ன நான் பார்த்தது அப்படி. மாமா இதை பார்த்த பிறகு உனக்கு ஆசை வரவில்லையா?
ஓடி வா. ஐயோ, அடா பாங்க, எந்த மாதிரி போங்க பானடா பாய்கோ. ஐயோ ஐயோ
மாமா ஆசை வரவில்லையா?
ஐயோ, பொங்கலோ பொங்கல்.
பையன் பொங்க வைக்கிறவன் பழுகுறாயப்பா.
இதை பார்த்தால் எப்படி காட்சி அளிக்கிறாய்?
ஆ அட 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 சொல்ல சொல்ல பால சொல்ல.
அட தேன் சொல்ல
ஐயோ இவன் தேனை அழிக்கிறவன் பழுகுதுறாயப்பா.
பொங்க பானை
என்ன உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
ஓடி வா கண்ணு,
எம்மா முன்னுடுவான் பழுகுது அம்மா.
ஓடி வா.
மாமா மாம், உனக்கு என்ன வேண்டும்?
வா. இந்த இந்த பொங்க பானை வேண்டும் எனக்கு. இந்த பொங்க பானை எனக்கு வேண்டும்.
அப்படியே பொங்க வைக்க போறேன் நானு.
மாமா உனக்கு என்ன வேண்டும்?
ஒரே ஒரு முத்தம்.
ஒரு முத்தம் அல்ல, ஓராயிரம் முத்தம் தருகிறேன்.
அப்படியா?
வா மாமா.
ஓடி வா, ஓடி வா.
அப்படியா பையன் ஆட்சி நாத்து அடிக்குதுடா.
ஏய், நான் நான் சொல்றேன்.
கடவுளே, பசுமாருக்கு போயில விட்டுட்டியா? மாமா முகமாயுது உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது.
ஏய், என்னடா கண்ணா அப்படி சொல்றான்?
அழகிலும் அழகு, அநியாய அழகு மாமா.
ஏன் என்ன
ஆப்பிள் போன்ற கன்னங்கள்.
ஆரஞ்சு முகம், ஆரஞ்சு முகம்.
அரு
ஓ ஆ.
மாமா மாமா உனக்கு மட்டும்தான் ஆசை இருக்கிறது.
ம், என் மீது ஆசை வந்து விட்டதா? ஆசை வந்து விட்டதா? ஓடி வா.
பயமாக்குதுடா நீ பண்றத பார்த்தா.
எப்படி இருக்கும்? ஓடி வா கண்ணு.
மாமா உன்னை பார்த்த பிறகு எந்தும் கிளம்பி விட்டது
பார்த்த பிறகு ஏய், என்னது?
ஆசை. நிலா காயுது.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம்.
ஐயோ.